ஏன் சார்பா என் வக்கீல் வண்டுமுருகன் வாதாடுவார் ஐயா.
Vandu Murugan,
Thank you your honour, thank you
you proceed.
your honour. இந்த குற்றவாளி கூண்டிலே நின்று கொண்டிருக்கிறாரே, இவர் யார் தெரியுமா? பிரபல சீட்டிங் சாம்பியன் குரங்கு குப்பன். இவர் இங்கு நின்று கொண்டிருக்கும் எனது கட்சிக்காரர் முள்ளமன்றி முனியாண்டியிடம் தனது தங்கை திருமணத்திற்காக ஒரு லட்சம் ரூபாய் கடனாக வாங்கியிருக்கிறார். பணம் கொடுத்த எனது கட்சிக்காரர் பணத்தை ஒரு நாள் திரும்ப கேட்டிருக்கிறார். அப்படி கேட்டதற்கு இந்த குரங்கு குப்பன் என்ன பதிலளித்திருக்கிறார்? வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்கும் பழக்கம் எங்கள் குரங்கு வம்சத்துக்கே இல்லை என்று பேசியிருக்கிறார். அப்படி பேசியதும் இல்லாமல் இந்த குரங்கு குப்பன் தனது குரங்கு புத்தியை என்னுடைய கட்சிக்காரர்களிடம் காட்டியிருக்கிறார்.
Objection your honour.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அடச்சி சுமாரியா.
I am speaking, no cross speaking. Sit down please.
இது ஒன்ன கத்து வச்சுக்கிட்டு ஓயாம சொல்றானே.
மிஸ்டர் Vandu, கோர்ட்ல இப்படியெல்லாம் அடிக்கடி கத்தப்படாது.
கடுப்பேற்றார் my Lord. எப்படி இவர் குரங்கு புத்தியை காட்டியிருக்கிறார் என்றால், என் போன்று மிக அழகாக கர்லிங் ஹேர் வைத்திருந்த இவர் தலையை இரு கையால் இழுத்து பிடித்து பசுமாடு புல்லை தின்பது போல் கருக்கு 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 என கடித்து துப்பி இருக்கிறார் இவரானார். Down please. இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்தது உண்டா இவரானார்? அம்மிக்கல்லி கொத்த தெரியாதவன் கொத்தியது போல இருக்கிறது இந்த கட்சிக்காரன் கபாலம். ஆகையால் இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ முன்னூத்தி சாரி இவரானர், தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரானர். பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது தெரியுது, நீ மூடு.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
செத்த நேரம் மரவா இருப்போம். Thank you.
குரங்கு குப்பா அவர் முடிய புடுங்கிறது இருக்கட்டும், அவர்கிட்ட இருந்து ஒரு லட்சம் வாங்கினது உண்மையா?
வாங்கல.
வாங்கலையா?
ஒரு லட்சம் வாங்கல, ரெண்டு லட்சம் வாங்கி இருக்கிறேன்.
ரெண்டா? டேய், ஒரு லட்சம் தான்டா என்ன சொன்ன, அவன் என்னடா ரெண்டுங்கிறான்?
அதானே எனக்கு ஒன்றும் புரியல. பேசாம ஆமான்ற வேண்டியதான். ஆமா, ரெண்டு லட்சம் தான் சார்.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டி பொழக்கிறவியா. Your honour, குற்றவாளியே ஒரு லட்சம் இல்லை இரண்டு லட்சம் வாங்கியிருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். ஆகையால் தாமதிக்காமல் தண்டனையை உடனே வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour. தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு? பணத்தை திருப்பி கொடுக்குறியா இல்ல சிறை தண்டனை அனுபவிக்கிறியா?
பணத்தை கொடுத்துறீங்க.
பணம் எங்க இருக்கு? இல்ல ஜெயிலுக்கு போனோம் சொல்லு.
நான் சொல்லிடுறியா, அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை எந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.